Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். நம்மகிட்ட மிஞ்சி இருக்க வாழைப்பழம் கனிஞ்சு போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழத்தை வச்சே வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் ரவை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 3 பேர் சாப்பிட்டுக்கலாம் அந்த ஸ்நாக்ஸ். ஒரு கிளாஸ் ரவை சேர்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ரவை வந்து சீக்கிரமாக ஊறிடும், அதனால் 15 நிமிஷம் ஊற வச்சிங்கனாவே போதும். 2 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட தேங்காய் திருவல் வந்து ஒரு கப்பும் வெல்லம் வந்து ஒரு 3/4 கப்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் வேறு சுகர் இருக்கும். இப்போ வந்து கடாயை வச்சு நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் ஆயில் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இதோட கட் பண்ணியிருக்க வாழைப்பழத்தை வந்து வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமே வந்து நீங்கள் தேங்காய் திருவல் நம்ம வச்சுருக்கோம்ல, அதை போட்டு வதக்கிடுங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வெல்லத்தை போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா வெல்லம் வந்து ஹீட் ஆனோன்னா மெல்ட் ஆயிரும், அதிலே வதங்கிரும். நம்ம வந்து ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம், நார்மலாக வந்து ஃப்ரை பண்ணினா போதும். இது ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் ஆற வச்சுருங்க. ஆற வைக்கிற டைமில் வந்து நீங்கள் ரவை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சத்தானது. இப்போ வந்து ரவையை ஃபில்ட்ரு பண்ணி ஜாரில் போட்டுட்டு இதோட ஒரு ஸ்பூன் மட்டும் மைதா சேருங்க. மைதாலாம் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிறத வந்து மிக்சியில் போட்டுட்டு பால் வந்து லைட்டாக ஊற்றுங்க. அதனால தான் ரவையில் வந்து தண்ணி இல்லாமல் நான் வடித்து ஊற்ற சொன்னேன். பால் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஓட விட வேண்டாம். லைட்டாக ஓட விட்டோம்னாவே அது வந்து நல்லா நைஸாக வந்துடும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். லைட்டாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கிளறி வச்சுட்டேன். இந்த மாதிரி பதத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ போட்டிங்கன்னா நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். நான் குழிப்பணியார கல் வச்சுட்டு நெய் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டு நெய், அதனால் கொஞ்சம் நான் இடையில இடையில நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொருள் தான், அதனால் நெய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம போட்டுட்டு சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வந்து வெளியில் வந்து தீஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. அதனால் சிம்மிலே வச்சுட்டு நீங்கள் பரட்டி எடுங்க. ரொம்ப சாஃப்டாக குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து வர வர வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியாக உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.